பல சொல் குறித்த ஒரு சொல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனோட கண்டினியூஷன் தான். சந்தம்னா அழகு, நிறம், ஓசை, நயம். சுரம்னா வழி, வெப்பம். சூரியன்னா வெய்யோன், கனலி, மாலி, பருதி, கதிரவன், பகலன். இந்த மாலி பருதி அப்படின்றது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சூரியனுக்கு, நோட் பண்ணிக்கோங்க. செல்வம்னா ஆக்கம், திரவியம், மாடு, சீர். சேனைனா படை, தானை, கிழங்கு. சோழன்னா கிள்ளி, வளவன், அபயம். தந்தம்னா பிணவு, மறுப்பு. தாமரைனா பூ, தாவுகின்ற மான். முளரி, பங்கயம், கமலம், கஞ்சம் இது எல்லாமே வந்து தாமரையை குறிக்கிறது. முளரி, பங்கயம், கமலம் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. தாழ்னா பாதம், முயற்சி, காகிதம். திங்கள்னா மாதம், நிலவு, கிழமை. திரினா அலை, விளக்கு திரி. திருனா உயர்ந்த அழகு, செல்வம், மேன்மை, லக்குமி, மா மரியாதை அடை. திரை.